இது 1893 சம்பானேர் கிராமம். மழை இல்ல, விவசாயம் இல்ல, சாப்பாடு இல்ல. ஆனா வரி மட்டும் குறையவே இல்ல. மக்கள் எல்லாரும் சேர்ந்து மன்னரிடம் போறாங்க. ஐயா, இந்த வருஷம் வரி வேண்டாம், எங்களால முடியலன்னு கேக்குறாங்க. மன்னருக்கு மனசு இருக்கு, ஆனா தைரியம் இல்ல. என்ன முடிவு எடுக்க வேண்டியவன் வெள்ளக்கார அதிகாரி கேப்டன் ரசல். ரசல் நேரா சொல்றான், வரி கட்ட முடியலன்னா அடுத்த வருஷம் டபுள் டாக்ஸ். இதுதான் ரூல்ஸ். அங்கதான் வரான் புவன், ஒரு சாதாரண கிராமத்து பையன். அவன்கிட்ட ஆயுதமும் இல்ல, துப்பாக்கியும் இல்ல, ஆனா பயமே இல்ல. அவன் ரசலை பார்த்து கேக்குறான், கோபத்தோட இல்ல, தெளிவோட, வரி வாங்குற உரிமை உங்களுக்கு இருக்கு, ஆனா எங்க வாழைய புரிஞ்சுக்கிற கடமை உங்களுக்கு இல்லையா? ரசல் ஒரு நிமிஷம் ஷாக். ஒரு கிராமத்து பையன் அவனையே கேள்வி கேட்கிறானா?
இது ஈகோ, இது அதிகார போர். ரசல் வர்சஸ் புவன். ரசலின் கண்களில் கோபம், உதட்டில் ஒரு திமிர் சிரிப்பு. அவன் சொன்னான், கிரிக்கெட்ல எங்களை ஜெயிங்க, உங்க 3 வருஷ வரிய முழுசா ரத்து பண்ணிடுறேன். ஆனா தோத்துட்டீங்கன்னா 3 மடங்கு வரி கட்டணும். மக்கள் அதிர்ந்துட்டாங்க. கிரிக்கெட் என்னன்னே தெரியாது, பேட் பிடிக்க தெரியாது, பந்து எடுத்து வீச தெரியாது. வெள்ளைக்கார தொழில்முறை அணிய இப்படி எதுக்க முடியும்? மக்கள் கதறினாங்க, புவனா நம்ம எல்லாரையும் கரிச்சு கொட்டிட்டியே. ஒவ்வொருத்தரும் பின்வாங்கினாங்க. ஆனா ஒரே ஒருவன் மட்டும் நின்னான், புவன். அவனுக்கு தெரியும், வரி கட்ட முடியாதுன்னா கிராமம் அழியும், சவாலையாத்தான் உயிரே போகும். ஆனா அடிமையா வாழ்றதை விட போராடி சாகிறது தான் மேல்.
இது விளையாட்டில்ல, நம்ம மண்ணுக்காக, நம்ம மானத்துக்காக, நம்ம தலையில விழுந்த வரியின் சுமைய உடைக்க போற போர். அமைதி. ஆனா அந்த அமைதிக்குள்ள ஒரு புரட்சி. முதல்ல முன்னால வந்தவர் குரான். சைக்கிள் ஓட்டுறார், ஆனா இப்ப நாட்டையே ஓட்ட போறார். பயிற்சி ஆரம்பம். பந்துக்கு தேங்காய், ஸ்டம்புக்கு குச்சி, கிரவுண்டுக்கு வெறும் மண். முதல் நாள் ட்ரைனிங்ல பந்தை பிடிக்க போய் ஒருத்தன் வயல்ல விழுந்தான். அதை பார்த்து இன்னொருத்தன் சிரிச்சு அவனே காலை தடுக்கி கிணத்துக்குள்ள விழுந்தான். காமெடியா தெரிஞ்சாலும் அதுதான் நம்பிக்கையின் முதல் படி. அந்த சிரிப்புக்குள்ள புவன் மனசுல மட்டும் கனல் எரிஞ்சிட்டே இருந்தது. நமக்கு 11 பேர் வேணும். இது ஒரு அணி இல்ல, இது ஒரு புரட்சி. கண் கலங்கிய குரல்ல அவன் சொன்னான், நாளை நம்ம ஜெயிச்சா அது வரி வெற்றி இல்ல, மானத்தின் வெற்றி. ஆனா அணி இன்னும் முழுமையா இல்ல. தேவை ஒரு ஆயுதம், எதிரணிக்கே அதிர்ச்சி கொடுக்கிற ஒரு எக்ஸ் ஃபேக்டர் வீரன்.
புவனுக்கு ஒரு சுழற்பந்து வீச்சாளன் தேவைப்பட்டான். அப்போதுதான் சக்கர நாற்காலியில் இருக்கும் சமூகத்தால் ஒதுக்கப்பட்ட கச்சராவை கண்டான். அவனது கையசைவுகள் பந்தை திருப்புவதில் ஒரு அசாத்திய திறமை இருப்பதை உணர்ந்தான். ஆனால் கிராம மக்கள் தீண்டத்தகாத ஒருவனை அணியில் சேர்க்கக்கூடாது என்று கடுமையாக மறுத்தனர்.
புவன் தன் முடிவில் உறுதியாக இருந்தான். நாம் எல்லோரையும் எதிர்த்து போராடுகிறோம், நமக்குள் இருக்கும் வேறுபாடுகளை மறந்து போராடினால் மட்டுமே வெற்றி கிடைக்கும் என்று வாதாடினான். இறுதியில் கச்சரா அணியில் சேர்க்கப்பட்டான். அவனது விசித்திர சுழற்பந்து வெள்ளைக்காரர்களுக்கு பேரிடியை கொடுக்கப் போகும் ரகசிய ஆயுதம். இதற்கிடையில் கேப்டன் ரஸ்ஸலின் தங்கையான எலிசபெத் தன் அண்ணனின் அதிகாரத் திமிரையும் கிராம மக்களின் கஷ்டத்தையும் பார்க்கிறாள். அவர்களின் நேர்மை அவளை ஈர்க்கிறது. ரகசியமாக எலிசபெத் கிராம மக்களுக்கு பந்து வீசும் நுட்பங்கள், பேட்டிங் செய்யும் போது கால்களை வைக்கும் முறை போன்ற முக்கிய விதிகளை சைகைகள் மூலம் கற்றுக் கொடுக்கிறார். அவளும் புவனும் இரவில் ரகசியமாக சந்தித்து பேசும்போது அவர்கள் இடையே காதல் உணர்வு மெதுவாக படர்கிறது. புவன் மீது ஆழமான காதல் வைத்திருந்த கிராம பெண் கௌரிக்கு எலிசபெத் புவனுடன் பழகுவது பிடிக்கவில்லை. இது அவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு மெல்லிய சண்டையை உருவாக்குகிறது. தேசத்துக்காக போராடும் ஒரு தலைவனுக்கு உறவுகளின் சவால் ஒரு பெரும் சுமையாக இருந்தது. அணியில் முக்கிய வீரனாக இருந்த லக்கா என்பவன் புவன் மீது கொண்டிருந்த பொறாமையாலும் பணத்தின் ஆசையாலும் கேப்டன் ரசலை சந்திக்கிறான். ரசலிடம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு புவன் அணியின் பலவீனங்களை, அவர்களின் பந்து வீச்சின் ரகசியங்களை எல்லாம் விற்றுவிடுகிறான். கிரிக்கெட் போட்டி ஆரம்பமாகிறது. வெள்ளையர்களின் ஆட்டத் திறமை அபாரமாக இருந்தது. லக்கா கொடுத்த ரகசிய தகவல்களால் புவன் அணியின் பந்து வீச்சுகள் எல்லாம் அவர்களுக்கு எளிதாக தெரிந்தது. சிக்சர்கள் பவுண்டரிகளாக விளாசப்பட்டு முதல் நாள் ஆட்டத்தில் பிரிட்டிஷ் அணி வலுவான நிலையை அடைந்தது. மக்கள் கண்களில் பயம் திரும்பியது. முதல் நாள் முடிவில் லக்காதான் துரோகி என்பதை எலிசபெத் கண்டுபிடிக்கிறாள். கிராமமே கொதித்து எழுகிறது. தங்கள் மானத்தை பாதுகாக்க போராடிய கிராமத்தை லக்கா பணத்துக்காக விற்றுவிட்டான். அனைவரும் லக்காவை தண்டிக்க வேண்டும் என்று ஆவேசப்பட்டனர். அதே நேரத்தில் புவன் பேசினான். புவன் ஆத்திரப்படவில்லை. இது தனிப்பட்ட சண்டை அல்ல, இது நம் தேசத்தின் விடுதலைக்கான சண்டை. லக்காவின் தவறுக்கு இது நேரமல்ல, நாம் ஒற்றுமையாக போராடினால் மட்டுமே வெற்றி கிடைக்கும் என்று சொல்லி லக்காவை மன்னித்து மீண்டும் அணிக்குள் சேர்த்தான். இந்த கருணை ஒட்டுமொத்த அணியின் மன உறுதியையும் வலுப்படுத்தியது. அணிக்குள் ஒற்றுமை திரும்பியது. புவன் நம்பிக்கையுடன் பந்தை கச்சராவிடம் கொடுத்தான். கச்சரா வீசிய வித்தியாசமான சுழற்பந்து ஆங்கிலேயர்களுக்கு புரியாத புதிரானது. ஒரு பந்து விக்கெட்டை எடுத்தது. அடுத்ததும் அடுத்ததும் விக்கெட்டுகள் மடமடவென விழுந்தன. கிராமமே ஆரவாரம் செய்தது. புவன் அணியின் சிறந்த ஃபீல்டிங்கும் கச்சராவுக்கு உதவியது. கச்சராவின் அபார பந்து வீச்சால் பிரிட்டிஷ் அணி குறைந்த ரன்களுக்கு ஆல் அவுட். புவன் அணிக்கு ஒரு நல்ல இலக்கு அமைந்தது. இப்போது பேட்டிங்கில் புவன் அணியின் பொறுப்பு. விக்கெட்டுகள் விழுந்தாலும் அவர்கள் போராடிக் கொண்டே இருந்தனர். மூன்றாம் நாள் ஆட்டம். புவன் அணியின் பேட்டிங்கில் விக்கெட்டுகள் வேகமாக விழுந்தன. ரசல் மீண்டும் ஆணவத்தில் நின்றான். ஆனால் புவன் மட்டும் தைரியமாக போராடினான். அவன் உறுதி கிராம மக்களுக்கு ஒரு மீண்டும் நம்பிக்கை. கடைசி விக்கெட், இறுதி ஓவர். புவன் மட்டும்தான் களத்தில் இருந்தான். இது கிரிக்கெட் போட்டியின் இறுதி அத்தியாயம் அல்ல, ஒரு தேசத்தின் அடிமைத்தனத்திற்கும் விடுதலைக்கும் இடையில் நடந்த போராட்டம். கடைசி பந்து, 6 ரன்கள். அந்த ஒரு நொடி இந்தியர்கள் மூச்சுவிட மறந்த ஒரு கணம். புவன் மற்றும் லக்கா மட்டும்தான் களத்தில் இருந்தனர். கடைசி ஓவர் வீசப்பட்டது. ஒவ்வொரு பந்தும் உயிரை பறிப்பது போல இருந்தது. 5 பந்துகள் முடிந்துவிட்டது. வெற்றிக்கு தேவை 6 ரன்கள்.
பந்து வீசப்பட்டது. புவன் முழு பலத்துடன் விளாசினான். அது வானத்தை நோக்கி பறந்தது. கேட்சா? எல்லையை கடக்குமா? எல்லோரும் அஞ்சினர். அது எல்லை கோட்டை கடந்தது. சிக்ஸர்! புவன் வெற்றி பெற்றான். அந்த ஒரு சிக்ஸர் 3 வருட வரியிலிருந்து ஒரு கிராமத்தை மீட்டது. மக்களின் கண்ணீரில் மகிழ்ச்சி கலந்தது. ரசல் தோல்வியில் அவமானமாக வெளியேறினான். மானத்துக்காக ஒரு கிராமம் போராடிய இந்த போர் ஒரு தேசத்தின் ஒற்றுமைக்கு முத்திரை பதித்தது.